தென்னந்தோப்புக்குள்ளே எப்படியெல்லாம் சாகுபடி பண்ண முடியும், அதாவது நிழல் வந்து அதிகமாக இருந்தால் என்ன பண்ணலாம், அதில் நிழல் குறைவாக இருந்தால் எப்படி சாகுபடி பண்ணலாம். நாம் சொல்லியிருந்தோம் ரெண்டு தென்னைக்கு இடையில நடுவில் வந்து ரெண்டு வருஷம் வந்து சாகுபடி பண்ணலாம் அப்படின்னு நாம் வந்து சொல்லியிருந்தோம். இப்போ வந்து இங்கே வந்து இந்த வெயில் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கனால தென்னை மரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு அடி தள்ளி இப்படி ஒரு லைனே நம்ம வந்து சாகுபடி பண்ணியிருக்கோம். அதே மாதிரி அந்த தென்னை மரத்துலேருந்து ஏழு அடி தள்ளி ஒரு லைனே சாகுபடி பண்ணியிருக்கோம். இந்த அளவுக்கு மெச்சூர்டாக வரும். இப்போது இந்த செடி வந்து நமக்கு வந்து ஒரு செய்தி சொல்லும், அதாவது நான் வந்து பழுத்துட்டேன் அப்படின்னு சொல்லுது. தெரியுதுங்களா? அனைவருக்கும் வணக்கம். uzhavi organization லேருந்து நான் உங்கள் தினேஷ்குமார். மிளகு சாகுபடியை பற்றி நாம் வந்து பார்க்கலாம். தென்னந்தோப்புக்குள்ளே எப்படியெல்லாம் சாகுபடி பண்ண முடியும், அதாவது நிழல் வந்து அதிகமாக இருந்தால் என்ன பண்ணலாம், அதில் நிழல் குறைவாக இருந்தால் எப்படி சாகுபடி பண்ணலாம். நாம் சொல்லியிருந்தோம் ரெண்டு தென்னைக்கு இடையில நடுவில் வந்து ரெண்டு வருஷம் வந்து சாகுபடி பண்ணலாம் அப்படின்னு நாம் வந்து சொல்லியிருந்தோம். இப்போ வந்து இங்கே வந்து இந்த வெயில் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கனால தென்னை மரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு அடி தள்ளி இப்படி ஒரு லைனே நம்ம வந்து சாகுபடி பண்ணியிருக்கோம். அதே மாதிரி அந்த தென்னை மரத்துலேருந்து ஏழு அடி தள்ளி ஒரு லைனே சாகுபடி பண்ணியிருக்கோம். இந்த சாகுபடி பண்ணி இந்த செடி பார்த்தீங்கன்னா இப்போ பத்து மாதம் நிறைவடையுது. ஒரு செடி நடவு பண்ணி கிட்டத்தட்ட முந்நூறு நாட்கள் கடந்த செடியில் எந்த அளவுக்கு வந்து அடித்தண்டு இருக்கும் அப்படின்னு நாம் வந்து பார்க்கலாம். இதனுடைய அடித்தண்டு பார்த்தீங்களா, எந்த அளவுக்கு அடித்தூர் கட்டியிருக்குன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு அடித்தூர் கட்டும்போது உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து புது பூக்களும் பிஞ்சுகளும் வந்து இறங்கியிருக்குன்னு சொல்லி பாருங்கள். எல்லா எல்லா வாதுகள்லையுமே அதாவது அதிகப்படியான பக்க கிளைகள் உருவாக்கம் தான் என்னாகும், அதிகப்படியான மகசூலை வந்து நமக்கு வந்து கொண்டு வரும். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா பால் பூ, இது என்ன மணி கட்டலை. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மகரந்த சேர்க்கை நடக்குது, தெரியுதுங்களா? மணி கட்டுது. அப்போது பிளெயின்ஸில் ஒரு செடி இந்த பார்த்தீங்களா, இது மணி கட்டிருச்சு. பிளெயின்ஸை பொறுத்தளவுக்கு எப்படி வருங்கிறது உங்களுக்கு தெரியுதுங்களா? இந்த அளவுக்கு மெச்சூர்டாக வரும். இப்போது இந்த செடி வந்து நமக்கு வந்து ஒரு செய்தி சொல்லும், அதாவது நான் வந்து பழுத்துட்டேன் அப்படின்னு சொல்லுது, தெரியுதுங்களா? இது பழுத்துருச்சு. அப்போ உள்ள மிளகு எவ்வளோ இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம். இங்கே இருக்குங்களேன், இது பழுத்த மிளகு, இதனுடைய உருட்டு இந்த மாதிரி வரும். இது சமவெளியில் ஒட்டஞ்சத்திரத்தில் நடவு பண்ணி பத்து மாதத்தில் ஒரு மிளகு செடி எந்த அளவுக்கு வந்து மிளகு இறக்கும்னு சொல்லி பாருங்கள். அதாவது ஒரு செடி நல்லா வேரோடி தளைஞ்சு வர்றதுக்கு ஒரு கால அளவு இருக்குது. அது நல்லா வேரோட்டம் வந்துருச்சுன்னா செடி சும்மா கட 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 கடன்னு மேலே வரும். இதனுடைய அடித்தூர் நமக்கு சொல்லும் எவ்வளோ வேகமாக வந்து வேர் வந்து ரூட் ஃபார்மேஷன் ஆயிருக்குன்னு சொல்லி. அதிகப்படியான பக்க கிளைகளை வந்து உருவாக்கும். இது ஒரு செடியில் மட்டும் இல்லை, நீங்கள் எல்லா செடிகளையுமே பார்க்கலாம். இந்த இருக்குங்களேன், இந்த செடியினுடைய அடித்தூர் பாருங்களேன், எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். அடித்தூர் பார்த்தீங்களா? இதில் எவ்வளோ திறன் இருக்குன்னு பாருங்க மிளகு. இந்த மாதிரி வந்துருச்சுனாலே நாம் வந்துட்டு அறுவடைக்குரிய மிளகாய் நாம் வந்து எடுத்துக்கலாம். ஒரு செடியில் ஒரே ஒரு பழம் வந்து பழுத்துச்சுன்னா போதும், அதில் இருக்க முத்தின மிளகு அத்தனையுமே எடுக்கலாம். இதை நீங்கள் மணி அந்த மாதிரி வந்து இதை முத்துனதை நீங்கள் எடுக்காம விட்டீங்கன்னா என்ன ஆகும்னா, எடுக்கிற உணவெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்கே கடத்திக்கிட்டு இருக்கும். அப்போ புதிய பூக்களும் பிஞ்சுகளும் பார்த்தீங்கன்னா குறைவாக வர ஆரம்பிச்சிடும். அப்போது நீங்கள் மாதத்துக்கு ஒரு டைமோ அல்லது வந்து ஒரு நாற்பது நாளைக்கு ஒரு டைமோ பார்த்தீங்கன்னா எது எது வந்து மெச்சூர்ட் ஆயிருக்கோ அதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகும், இந்த மாதிரி இது மிளகு திரண்டு இருக்கு. அதாவது மணி கட்டி அதை மகரந்த சேர்க்கை நடந்து மிளகு வந்து உருவாயிருக்கு. இதில் அதிகப்படியான பக்க கிளைகள் உருவாக்குறதுனால எவ்வளோ நன்மைகள்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தெரியும். இது எல்லாத்துலேயுமே பூக்கள் இறங்கிடும். இவ்வளோ வெயிலில் வந்து இறங்குமா? அது ஒட்டஞ்சத்திரம் வந்து திண்டுக்கல் மாவட்டம் வெப்பமண்டல பகுதின்னு வந்து சொல்லுவாங்க. இங்கே பார்த்தீங்களா, இந்த வெப்பமண்டல பகுதியில் எந்த அளவுக்கு வந்துட்டு, அதாவது ட்ரைலேண்ட் ஏரியான்பாங்க, வறட்சியான ஏரியாவில் எந்த அளவுக்கு இறங்கிருக்குன்னு சொல்லி பாருங்களேன். இதில் பாருங்கள் எவ்வளோ பக்க கிளைகளோட எவ்வளோ வந்து பூக்களும் பிஞ்சுகளும் வந்திருக்குன்னு பாருங்களேன். இதனுடைய அடித்தூரை பார்க்கலாம். இங்கே இருங்களேன், இங்கே வந்து காமிங்க. இதனுடைய அடித்தூர் பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு மெச்சூர்டாக வரும். இந்த அளவுக்கு மெச்சூர்டாக வரும்போது என்ன ஆகும், உங்களுக்கு இந்த அளவுக்கு வந்து பூக்களும் பிஞ்சுகளும் வந்து இறங்கும். அப்போது நாம் சொல்கிறோம் இது பத்து மாதம் ஆகுது, இரண்டாவது வருடத்துலேருந்து ஒரு செடிக்கு ஆவரேஜாக வந்து ஒரு கிலோ வந்து மிளகு எடுக்கலாம் அப்படின்னு நாம் வந்து சொல்கிறோம். அப்போது இவ்வளவு பக்க கிளைகளை உருவாக்கினால் மட்டும்தான் நாம் நினச்ச மகசூல் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். ரொம்ப குறைவாக ஒரு கிலோ எடுத்தாலே நீங்கள் ஒரு இந்த இருக்க எல்லா செடியுமே நீங்கள் அப்படி பாருங்களேன். ஒரு ஊடுபயிர் சாகுபடி, தென்னந்தோப்புக்குள்ளே நட்டா மட்டை விழுகுமா அப்படிலாம் நிறைய சந்தேகங்கள் கேட்டிருந்தீங்க. ஒன்று ரெண்டு செடிகளை நிச்சயமாக வந்து மட்டைகள் வந்து விழத்தான் செய்யும். ஆனால் அது பெரிய அளவுக்கு வந்து பாதிப்பு வந்து ஏற்படுத்தாது. இவ்வளோ பூக்களும் இவ்வளோ பிஞ்சுகளும் எப்படி எப்படி பார்த்தீங்க, தொடர்ச்சியாக ஒரு இலைக்கு இன்னொரு இலைக்கு இடையில தொடர்ச்சியாக வந்து பூக்கள் வரும் அப்படின்னு நம்ம வந்து சொல்லியிருந்தோம். ஒன்றில் மட்டும் இல்லை, எல்லா பக்கமே நீங்கள் வந்து பார்க்கலாம். இது இதெல்லாம் என்ன ஆகும், இங்கே இருங்க, நாம சொல்லியிருந்தோம் ஒரு கிலோ மிளகு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா. இங்கே இருங்க, இந்த செடியில் அறுவடைக்குரிய மிளகு இங்கே பாருங்களேன், இது பழுத்துருச்சு. அப்போது அது என்னை வந்து அறுவடை எடுக்கலாம்னு சொல்லுது. உடனே அறுவடை எடுத்துடணும். இது நீங்கள் எடுக்க எடுக்க தான் ஊறும். பார்த்தீங்களா, இதனுடைய அடித்தூரை பாருங்களேன், எந்த அளவுக்கு வந்து பக்க கிளைகள் ஓடி இருக்குது, எந்த அளவுக்கு வந்து அடித்தூர் கட்டியிருக்குன்னு பாருங்கள். மெச்சூர்டு எல்லாமே எடுத்துடணும்.
அப்போது ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஃபார்மிங்கில் நாம் சொல்கிறோம், ஒரு கிலோ மிளகு வந்தாலே ஒரு செடிக்கு வந்து எழுநூறுரூவா வந்து வருமானம். ஒரு ஏக்கருக்கு வந்து ஐநூறு செடிகள் வரைக்கும் சாகுபடி பண்ணலாம். ஊடு பயிராக குறைந்தது ஒரு மூன்று லட்சம் ரூபாய் வரைக்கும் நமக்கு வந்து வருமானம் தரக்கூடியது. அப்போது பிளெயின்ஸில் வந்து வெப்பமண்டல பகுதியில் வந்து ஒட்டன்சத்திரம் மாதிரியான திண்டுக்கல் மாதிரியான பகுதிகளில் மிளகு வரும்போது Tamil Nadu பூரா எல்லா பகுதியும் மா மாவட்ட வாரியாக நம்ம வந்து சொல்கிறோம். அப்போது ஒரு ஊடுபயிர் சாகுபடியை ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஃபார்மிங் வந்து நம்ம வந்து ரன் பண்ண முடியும் அப்படின்ட்டு. இது போல் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் மிளகு தோட்டம் அமைக்கணும், தென்னந்தோப்புக்குள்ளே ஊடு பயிராக பண்ணணும், பாக்குத்தோப்புக்குள்ளே பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற விவசாயிகள் நிச்சயமாக வந்து உழவியை வந்து தொடர்பு கொள்ளுங்கள். உழவி என்றும் உங்களோடு பயணிக்கும். நன்றி, வணக்கம்.